ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டான முறையில் வெண்டைக்காய் எப்படி வறுக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் சேர்த்து ஒரு முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் நல்லா இந்த அளவுக்கு வணக்கிக்கிங்க. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டியதில்லை. கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இது கூட காய் வணங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. எப்போவுமே ஒரே மாதிரியே புளி புளி ஊற்றி புளிக்குழம்பு இந்த மாதிரி செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ உப்பு சேர்த்தியாச்சு. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக வணக்கி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இது இடையில ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க எடுத்து கிளறி விடுங்க. வெண்டைக்காய் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு வதந்த வணங்கியிருக்குன்னு பாருங்கள். இது அப்பப்போ நீக்கி கிளறி கொடுங்க. இப்போ இது கூட மீடியம் சைஸ் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழம் சேர்த்துக்குங்க. நான் வந்து கம்மியான அளவு வெண்டைக்காய் எடுத்திருக்கங்காட்டி நான் ரெண்டு பழம் தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காயை பொறுத்து நீங்கள் தக்காளி பழம் கூட குறைச்சி சேர்த்திக்கிங்க. இப்போ தக்காளி பழத்தை மூடி வச்சு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் நல்லா எடுத்து கிளறி விட்டாச்சு. தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சிருக்கு. இப்போ இது கூட தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாத்தூள் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்குங்க. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குற மாதிரி தான் கம்மியான அளவில் சேர்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், காரமும் கம்மியாக இருக்கும். இப்போ நல்லா வணங்கிடுச்சு. நம்ம மூடி போட்டு நல்லா இதுலேயே வந்து வேக வச்சுக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. தக்காளி பழத்தில் இருக்கிற சாறுலேயே தான் அது வந்து நம்ம வெண்டைக்காய் வெந்து வரும். இப்போ அது கூட வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ சுட சுட பரிமாறிடலாம்.